வணக்கம் பன்னிரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அமரர் முருகேசு இராமநாதி அவர்களின் சேர்ந்த நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு கனடா நாட்டில் வசிக்கும் அவரது மகன் திரு இராமநாதி சின்ராஸ் நூறு கனடியன் டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள் மண்ணை விட்டு பிரிந்த அப்பா எங்களை விட்டு பிரியவில்லை காலம் கடக்காது கடவுளாக மறைந்தவரே நேரம் கடக்காது நினைக்கின்றோம் உங்களை காலமெல்லாம் வணங்குகின்றோம் என் இதய தெய்வத்தை வாழ்நாள் முழுவதும் அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகள் கிளை நன்றி மாதகள் மீடியா வலைவொலி களத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதங்களில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிட செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதகல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது நன்றி மாதகல் வாழ் உறவுகளில் பசித்துயர் துடைத்து அனைத்து எம் உறவுகளுக்கு எமது அகமலர்ந்த நன்றிகள் எமது காணொலிகளை பார்வையிடும் அனைத்து உறவுகளும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள் இதனால் நாம் தினம் தினம் பதிவு செய்யும் காணொலிகளை நீங்கள் இலகுவாக பார்வையிட முடியும் பார்வையிடும் நீங்கள் உங்கள் உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் உங்கள் பகிர்வே எங்கள் உயர்வு நன்றி